சார், ஒரு கற்பனை கேள்வி.
வாங்க.
இந்த சயின்ஸ் அட்வான்ஸ்மெண்ட்ல வந்து சப்போஸ் பெயின் ஒண்ணு இல்லை அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா என்ன நடக்கும்?
ம். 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 ம்.
நாடு கெட்டு போயிடும்.
ஆஹ்
இது கேள்வி முன்வைக்கிறேன் நான்.
ராம சார் பதில் சொல்ல போறீங்களா?
ஆமா, ரா- நாடு கெட்டு போயிடும். பெயின் இருந்தாதான் ஒருத்தன் ஒரு செய்யற செயலை அதை தாண்டாம நிறுத்துவான். வலி வந்து ஒரு indication of stop what you doing. Doesn't matter what you doing, whatever you doing that is leading to pain, stop it அப்படிங்கிறது இயற்கை நமக்கு கொடுத்த கொடை. நீங்க அந்த வலியை மதிக்கல, வலியை எடுத்துட்டீங்கன்னா என்ன வேணா பண்ணலாம். அது ரொம்ப தப்பு, பண்ணக்கூடாது. இயற்கைக்கு முரண் அது.
ஆஹ் எனக்கு தெரிஞ்சு நூறு வருஷம் கழிச்சு பெயின் இல்லாத போறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் கம்மி தான். ஏன்னா ஹியூமன் டெக் ஹியூமன் பாடியில வந்து உங்களுக்கு அத
இல்ல இல்ல நான் அது வ- வரும்னு சொல்லல, வந்தால் என்ன நடக்கும் தான் கேட்கிறேன்.
வந்தா அதுதான் அதான் வந்து வ- வந்தால் பெயின் இல்லாத போறது வந்தா ஆஹ் எப்படி இருந்தாலும் மனுஷ மனுஷனோட எமோஷன்ஸை வந்து அழிச்சிக்க மாட்டான். மனுஷனோட எமோஷன்ஸ் அழிச்சான்னா அவனோட எமோஷன்ஸ் வந்து எப்பயுமே இருக்கும். எமோஷன்ஸ் இருக்கணும்னா இந்த பெயினும் இந்த சில விஷயங்கள்லாம் இருந்தாதான் மனுஷன் மனுஷனா இருக்க முடியும் தவிர அதை மாத்தி இருக்க முடியும். ஏன் ஏன் எமோஷன்னா இவனுக்கு வந்து எமோஷன்ஸ் வந்து டோட்டலா எல்லாமே நெகட்டிவ் கிடையாது. இப்ப நம்ம ஜாலியா இருக்கிறோம், இன்னைக்கு பேசுறோம், இந்த சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னா it is emotion. அந்த எமோஷன்ஸ் வந்து நீங்க எமோஷன்ஸ் அழிக்கணும்னு ஹார்மோன்ஸ் நீங்க ஏதாச்சும் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கெட்டதும் தெரியாது நல்லதும் தெரியாது. அப்ப நீங்க எதையுமே என்ஜாய் பண்ண முடியாது. அப்ப அந்த என்ஜாய் பண்ற விஷயங்கள் வேணும் அப்படின்ற பட்சத்துல பெயினும் இருக்கும், அந்த அது கனெக்டட் விஷயங்களும் இருக்கும். அதுல போய் கை வச்சாங்கன்னா இவங்க மாறிடுவாங்கன்றது ஒரு பக்கம். அந்த மாறுதல்ன்றது அந்த கற்பனை பெயின் இல்லாத இருக்கலாம், ஆனா உடம்பு நல்லா இருக்குமான்றது கேள்வி.